அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். இஸ்ரேலுக்குள் ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலின் பின்னர் ஈரான் இஸ்ரேலில் மட்டுமல்ல, மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதும் மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அது பூகோள ரீதியாக இருந்தாலும் சரி, பிராந்திய பதற்றமாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியிலும் மிகப்பெரிய சிக்கல்கள் இன்றைய நிலையில் உலகளவில் ஏற்பட்டிருக்கின்றன. இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த இஸ்ரேல் காசா போர் தொடங்கி ஒரு வருடத்திற்குள் இல்லாத அளவுக்கு இரண்டு நாட்களுக்குள் நிலைமை தலைகீழாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக ஈரானிய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்புகள் மிகப்பெரிய அளவிலான மதிப்பீடுகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் அரபுலக நாடுகள் முக்கியமான முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். அது என்ன முடிவுகள், அது சார்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தகவல்களையும் பிந்திய நிலவரங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஏற்கனவே இதற்கு முன்னைய காணொலியில் தெரிவித்திருந்தோம், ஈரானிய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்குள் சிவிலியன்கள் கொல்லப்படாமல் தாக்கப்படாமல் இராணுவ இலக்குகளை மட்டும் துல்லியமாக ஈரான் வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் மிக துல்லியமாக தாக்கியிருந்தார்கள். இதில் அனைத்து பெருமளவிலான ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் தாங்கள் இடைமறித்து விட்டோம் என இஸ்ரேல் கூறியிருந்தாலும் கூட அதிகளவான ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்து இலக்குகளை தாக்கி இருக்கின்றன என்ற தகவல் தற்போது வெளியாக இருக்கின்றன. இன்று வெளியான செய்மதி புகைப்படங்கள் இஸ்ரேலினுடைய நெவாடிம் விமான தளத்தில் பல விமானங்கள் நின்ற இடம் வெற்றிடமாக இருக்கின்றது. அதிலிருந்து பல விடயங்களை புரிந்து கொள்ள முடியும். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் பல காலி செய்யப்பட்டிருக்கின்றன. இது ஒரு இழப்பு. அதே போல நான்கைந்து தளங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. மொசாட் தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கின்றது. சுயாதீனமாக ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி முதற்கட்ட அறிக்கையில் பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்திய மதிப்பில் ஒரே இரவில், அதாவது ஏறக்குறைய பதினைந்து நிமிடங்களுக்குள் ஈரான் நடத்திய தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்திற்கு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. பதினைந்து நிமிட தாக்குதலில் பத்தாயிரம் கோடி ரூபாய் இழப்பை ஈரான் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய ஒரு ஊடக தணிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது. பொதுவாக இஸ்ரேல் தாங்கள் செய்யக்கூடிய தாக்குதல்கள், தங்களினுடைய நடவடிக்கைகள் குறித்த வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் வெளியிடுவார்கள். ஒரு ஊடக சந்திப்பாக இருக்கலாம், இஸ்ரேல் இராணுவம் நடத்தக்கூடிய சந்திப்புகள் அனைத்துமே உடனடியாக ஊடகங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் ஈரான் தாக்குதலால் கொஞ்சம் கொஞ்சமாக இழப்புகள் வெளியேறி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தாக்குதல் நடந்த எந்த முகாமுக்குள்ளும் எந்த ஊடகவியலாளர்களோ விளக்கர்களோ சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றுவர்களோ செல்லக்கூடாது என்ற உத்தரவை அவசரமாக பிறப்பித்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்பை மறைப்பதற்காக மேற்கொள்ளும் நடவடிக்கை என்பதில் அது மாற்றுக்கருத்தில் எந்த ஒரு இடத்திலும் தங்களுடைய கை ஓங்கும் பொழுது, வெற்றி கிடைக்கின்ற பொழுது அவர்கள் அந்த ஊடக பதிவுகளையும் வீடியோ பதிவுகளையும் புகைப்படங்களையும் வெளியிட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய பக்கத்தில் இழப்புகள் அதிகமாகும் பொழுது உடனடியாக ஊடக தணிக்கையை கொண்டு வந்து விடுவார்கள். அது உலகளாவிய வழமை. அதைத்தான் இஸ்ரேலும் செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு பத்தாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் இஸ்ரேலை விட இழப்பை பலர் சந்தித்திருக்கின்றார்கள். அதுதான் உலக நாடுகளின் பங்கு சந்தை ஒரே நாளில் மிகப்பெரிய அடியை சந்தித்திருக்கின்றது. அது இந்திய பங்கு சந்தையாக இருக்கலாம், ஆசிய நாடுகளினுடைய பங்கு சந்தையாக இருக்கலாம், ஆசியா, மத்திய கிழக்கு, ஐரோப்பா என உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பங்கு சந்தைகள் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கின்றன. அடுத்து வரும் நாட்களிலும் தாக்குதல்கள் இஸ்ரேல் ஒருவேளை ஈரானை தாக்கி மீண்டும் ஈரான் இஸ்ரேலை தாக்கினால் ஒட்டுமொத்தமாக பங்கு வர்த்தகமே அடிமட்டத்துக்கு சென்றுவிடும் என்பது பொருளாதார நிபுணர்களின் கவலையாக தற்போது வெளிப்பட்டிருக்கின்றது. இன்றைய நாளிலே இந்தியா முதல் அமெரிக்கா வரை, ஐரோப்பா ஒன்றியம் வரை பங்கு சந்தை மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்ற அச்சம் காரணமாக. அதேபோல் ஈரானிய எண்ணெய் ஆலைகள் மீது இலக்கு வைத்து ஈரானினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடியது எண்ணெய் ஆலைகள், எண்ணெய் வர்த்தகம். அந்த கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை முடக்கும் விதமாக ஈரானிய எண்ணெய் ஆலைகளை குறிவைத்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் திட்டம் தீட்டி வரும் சூழ்நிலையில் இந்த செய்தி காரணமாக உலகளாவிய ரீதியில் கச்சா எண்ணெயின் விலை நான்கு சதவீதம் உயர்வடைந்திருக்கின்றது. ஒருவேளை இந்த இலக்குகள் மீது தாக்குதல் நடந்தால் இன்னும் பல மடங்கு உயரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த விடயம் மிக முக்கியமான ஒரு பொருளாதார சிக்கலை ஈரான் இஸ்ரேல் மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுமைக்கும் ஏற்படுத்தப் போகின்றது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. ஏனெனில் உலகளாவிய ரீதியில் கச்சா எண்ணெய் போக்குவரத்து தடைப்பட்டால் அல்லது கச்சா எண்ணெய் வர்த்தகம் தடைப்பட்டால் அனைத்து வர்த்தகங்களும், அனைத்து தொழிற்சாலைகளும், அனைத்து சப்ளை செயின் என்று சொல்லக்கிறார் விநியோக சங்கிலி முற்றாக தடைப்படும். இந்த சூழ்நிலையில் தான் ஈரானுடைய ஜனாதிபதி பெசாஷ்கியன் இந்த தாக்குதல் நடைபெற்ற உடனேயே ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். கத்தாரில் முக்கியமான சந்திப்பு, சவுதி அரேபியாவுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரை சந்திப்பு, ஹமாஸினுடைய துணைத் தலைவரை கத்தாரில் சந்திப்பென ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு சந்திப்புகளை நடத்தி கொண்டிருக்கின்றார். இதில் குறிப்பாக அவர் மிக முக்கியமான விடயங்களை அரபு நாடுகளுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். இந்த நேரத்தில் முதலில் காசாவை தாக்கினார்கள், தற்போது லெபனானை தாக்குகின்றார்கள், சிரி அடுத்து சிரியாவை தாக்குவார்கள், பின்னர் ஏமனை தாக்குவார்கள், அதன் பின்னர் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளையும் அரபுலக நாடுகளையும் இஸ்ரேல் நிச்சயமாக தாக்கி அடிமைப்படுத்தும். இந்த நேரத்தில் அரபுலக நாடுகள் ஒன்றிணையாவிட்டால் எப்போது ஒன்றிணைய போகின்றீர்கள் என எழுப்பப்பட்ட கேள்வி. ஒரு மிகவும் ஒரு உணர்வுபூர்வமான சந்திப்புகள் அங்கு கத்தாரில் நடைபெற்ற சந்திப்பை பார்க்கின்ற பொழுதே தெரிகின்றது. ஒரு நீண்ட உரையாடல், கனத்த மௌனம், அதனை கடந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான விடயங்கள் பேசப்பட்ட பின்னர் தற்போது அதிரடியாக அரபுலக நாடுகள் பல தங்களுடைய அதிகாரபூர்வமான அறிவிப்பில் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், குவைத், பஹ்ரைன் போன்ற நாடுகள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த நாடுகளிலெல்லாம் மத்திய கிழக்கில் அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் இருக்கின்றன, விமானப்படை தளங்கள், அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய தளங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ஒருவேளை ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஏற்பட்டால் அமெரிக்கா சுலபமாக ஈரான் மீதும் ஈரானிய ஆதரவாளர்கள் சிரியா, லெபனான், ஏமன், ஈராக் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இந்த தளங்களைத்தான் பிரதானமாக பயன்படுத்துவார்கள். இதுதான் வழமையாக இருக்கின்றது. ஏனெனில் அருகாமையில் இருக்கக்கூடிய தளத்திலிருந்து விமானங்கள் புறப்பட்டு சில நொடிகளில் அந்த பிரதேசங்களில் தாக்குதலை நடத்திவிட்டு தளத்திற்கு திரும்பிவிடலாம். எனவே இந்த தளங்களை இம்முறை ஈரானுடன் ஒரு போர் ஏற்பட்டால் அமெரிக்காவோ இஸ்ரேலோ எங்களுடைய இராணுவ தளங்களை ஒருபோதும் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த முடியாது என்ற ஒரு அறிவிப்பை அதிரடியாக விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக கத்தார், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், குவைத், பஹ்ரைன் போன்ற நாடுகள் ஒரு தெளிவான செய்தியை விடுத்திருக்கின்றார்கள். ராய்டர்ஸ் செய்தி நிறுவனமும் இந்த செய்தியை தற்போது உறுதிப்படுத்தி கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்கா மத்திய கிழக்கில் உள்ள தளங்களை ஈரானுக்கு எதிரான தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்பது. இந்த முடிவில் இவர்கள் உறுதியாக இருந்தால் நிச்சயமாக மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தளங்களை நம்பித்தான் அமெரிக்கா ஈரானையும் ஈரானுடைய கூட்டாளிகளையும் மிக விரைவாக தாக்குவதற்கு பல கட்ட திட்டங்களை போட்டு வைத்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் தங்களுடைய வான்வெளியையோ தளங்களையோ ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது என்று அறிவித்த அறிவிப்பு நிச்சயமாக ஒரு உறுதியான அறிவிப்பாக தொடருமாக இருந்தால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் காத்திருக்கின்றது. அது ஒருபடியாக இருக்க, அடுத்து பல சந்திப்புகளை நடத்திய பின்னர் ஈரானுடைய அதிபர் பெஷாஸ்கியான் மிக முக்கியமாக கமாசினுடைய துணை தலைவரை சந்தித்திருக்கின்றார். கமாசினுடைய துணைத் தலைவர் கலால் அல் ஹையா அவர்களை கத்தாரில் சந்தித்து நீண்ட நேரம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இதுவும் ஒரு பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. ஏறக்குறைய கமாஸை அவர்கள் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி கமாசினுடைய முக்கிய வலையமைப்புகளை தகர்த்து விட்டார்கள். கமாசினுடைய அனைவரும் தற்போது லெபனான் குறித்தும் ஈரான் குறித்தும் இஸ்ரேல் குறித்தும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் தினமும் கொல்லப்படும் மக்களை குறித்தோ அல்லது கமாசினுடைய நிலை குறித்தோ தற்போது யாரும் பேசுவதில்லை. ஏனெனில் எது பரபரப்பாக இருக்கின்றதோ அதைத்தான் இந்த உலகம் பேசும். தற்போது ஹிஸ்புல்லா, லெபனான், ஈரான், இஸ்ரேல் என்று விடயம் பரந்துபட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், ஹமாஸ் குறித்த பேச்சுக்கள் குறைவாக இருக்கின்ற சூழ்நிலையில் ஹமாஸினுடைய துணைத் தலைவருடன் ஒரு முக்கிய சந்திப்பை நடத்தி இருக்கின்றார். ஒருவேளை ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவை தாக்கும் பொழுது, ஏனெனில் இஸ்ரேலுக்கு மிக அருகாமையில் இருப்பவர்கள் ஹமாஸ், ஹமாஸ் அமைப்பினரையும் மீண்டும் ஒருங்கிணைத்து அவர்களும் தாக்குதலை தீவிரப்படுத்துவது குறித்து ஈரான் ஜனாதிபதி பேசியிருக்கலாம் என போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த இக்கட்டான நேரத்தில் ஹமாஸ் தலைவருடன் ஒரு நீண்ட நேர பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து ஈரானின் அதிஉச்ச தலைவர் சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் கமேனி நாளைய தினம் டெஹ்ரானில், ஏற்கனவே குறிப்பிட்டோம், நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய டெஹ்ரான் பெரிய பள்ளிவாசலின் பிரார்த்தனையை தலைமையேற்று நடத்துகின்றார். அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் முன்பாக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை அயதுல்லா அல் கமேனி வெளியிட இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அவருடைய உரையை ஈரான் மட்டுமல்ல மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை முடிவடைந்த பின்னர் அயதுல்லா அல் கமேனியின் உரை இடம்பெறும் என்ற அறிவிப்பு ஈரானால் தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ் டெல் அவிவ் செல்லும் அனைத்து விமானங்களையும் ரத்து செய்திருக்கின்றார்கள். மத்திய கிழக்கின் பாதுகாப்பின்மை காரணமாக எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை லண்டன் டெல் அவிவ் விமானங்களை நிறுத்தி வைப்பதாக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அறிவித்திருக்கின்றது. அதே போல லெபனானுக்கான விமான பயணங்களையும் அவர்கள் நிறுத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே எமிரேட்ஸ் பல்வேறுபட்ட நாடுகளினுடைய விமான நிறுவனங்கள் அறிவித்துள்ள சூழ்நிலையில் பிரிட்டன் ஏர்வேஸினுடைய அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளில் லெபனானுக்குள் இடம்பெற்ற மிக கடுமையான மோதலில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்புகளை கிஸ்புல்லா ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். நேற்றைய தினமே குறிப்பிட்டோம், தரைவழி தாக்குதலில் கிஸ்புல்லாக்களினுடைய சிறப்பு படையணிகள் ரத்வான் படையணி, ஏற்கனவே இருக்கக்கூடிய பல உயரடுக்கு கமாண்டோக்கள், சிரியா பல்வேறுபட்ட இடங்களில் போர் புரிந்து பயிற்சி பெற்றவர்கள், அந்த பிரதேசத்தில் காடுகளையும் மலைகளையும் நன்கு அறிந்த போராளிகளுடன் இவர்கள் நேருக்கு நேர் மோதுவது மிக கடினமான விடயம் என்பதை இந்த படையெடுப்புக்கு முன்னர் வெளியிட்ட காணொலிகளிலும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் நேற்றைய தினம் பதினேழுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர்கள் கொல்லப்பட்டார்கள். அதே போல இன்றும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிகப்பெரிய அளவில் பதினான்கு பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு நாட்களில் மட்டும் முப்பத்தி ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக கிஸ்புல்லா அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். அதைவிட இராணுவ உபகரணங்கள், மெர்காவா டேங்கிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. மெர்காவா டேங்கிகளை டேங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலம் கிஸ்புல்லா அளிக்கக்கூடிய காட்சிகளை எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் பதிவேற்றி இருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் அதை வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு மிக கடுமையான தாக்குதல் காரணமாக லெபனானுக்குள் நடக்கும் தரைவழி தாக்குதலை தொடர்வதா இல்லையா என்று இஸ்ரேல் எண்ணும் அளவுக்கு அங்கு நிலைமை மிக மிக ஒரு மோசமான ஒரு இடத்திற்கு சென்றிருக்கின்றது. இந்த விடயம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் இஸ்ரேலுக்குள் நுழையக்கூடாது என்று விடுத்த இஸ்ரேலின் அறிவிப்புக்கு கத்தார் மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். கத்தாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஆண்டனியோ குட்ரஸுக்கு தனது ஆதரவையும் அவருடனான பேச்சுவார்த்தையை ஊக்குவிப்பதிலும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதிலும் நாங்கள் ஐநாவுடன் இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேல் ஐநா சபையை தடை விதிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது, இது ஒரு நாகரிகமற்ற பணி என கத்தார் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல பிரான்சும் இன்றைய நாளில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஊழியர்களும் தலைவரும் உள்ளே நுழையக்கூடாது என்ற இஸ்ரேலின் அறிவிப்பு எதேச்சதிகாரமானது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கத்தார் ஏற்கனவே ஈரான் ஜனாதிபதி சந்திப்பின் பின்னர் இஸ்ரேல் மீது அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். காசாவில் நடைபெற்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, லெபனான் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை குழப்பி அடித்ததில் இஸ்ரேல் தான் மிக முக்கிய பங்கு என்பதைப் போல கத்தார் என்று ஒரு விடயத்தை பேசியிருக்கின்றார்கள். இதற்கும் இஸ்ரேல் கத்தாருக்கு இடையில் ஒரு முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் தான் இன்று மிக முக்கியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில், ஒருவேளை இன்று இந்த காணொலியை பதிவேற்றிய பின்னர் அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து ஈரானின் இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தினால் நிச்சயமாக அதற்கு ஈரான் பதிலடி கொடுக்கும். ஈரான் பதிலடி கொடுத்தால் இந்த போர் மிகப்பெரிய ஒரு போராக மாறக்கூடிய ஒரு அபாயம், அச்சம் தற்போது நிலவிக் கொண்டிருக்கின்றது. இதனால் பங்குச்சந்தை மட்டுமல்ல, உலக பொருளாதாரமே மிகப்பெரிய கேள்விக்குறியான நிலையில் இன்றைய நாளில் தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஈரானிலும் இஸ்ரேலிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.